ஒரு 90களில் கரெக்டான வருஷம் என்னன்னு தெரியல வந்து அந்த சமயத்தில் செல்ஃபோன்லாம் கிடையாது, லேண்ட்லைன் மட்டும்தான். நடிகை ஈராவை பேட்டி எடுக்கிறதுக்காக ஒரு அசைன்மெண்ட் ஒரு பிரபல வார பத்திரிகையில் இன்டர்வியூ எடுங்க அப்படின்னாங்க. அப்போ ஈராவை சுற்றி ஒரு கான்ட்ரவர்சியான ஒரு மேட்ரு ஒன்று போயிட்டு இருந்தது வந்து அது சம்மந்தமாக எப்படியும் கேள்வி கேட்டாங்கன்ட்டு வந்து லேண்ட்லைன், அப்போ லேண்ட்லைன் நம்பரே கிடைக்கிறதே பெரிய கஷ்டங்க வந்து. ஒரு குறிப்பிட்ட ஒரு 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 ஆர்டிஸ்ட் மேனேஜர் ஒருத்தர் இருப்பார் வந்து, நீங்கள் லேண்ட்லைன் நம்பர் ஒன்று கேட்டிங்கன்னா சர்வீஸ் சார்ஜ் ஒரு 30 ரூபா 40 ரூபா வாங்கிப்பாப்பில், ஏன்னா சும்மா கொடுக்கக்கூடாது அப்படின்னு அந்த அளவுக்கு பிரபலங்களுடைய அந்த ஃபோன் நம்பர் வாங்குறது பெரிய கஷ்டம். எப்படியோ ஒரு வழியாக நடிகை ஈராவுடைய அந்த நம்பரை வந்து கண்டுபிடிச்சி ஃபோன் ஒரு பப்ளிக் பூத்துலேருந்து ஃபோன் பண்ணப்போ அதை எடுத்தது வந்து ஒரு ஆண் குரல். ஆண் குரல்னா ஹலோ ஈரா மேடம் இருக்காங்களா அப்படின்னு அவர் குரல் கொஞ்சம் மாற்றி, இல்லை யார் நீங்கள் அப்படின்னு. சரி இந்த பத்திரிகையிலேருந்து இந்த நிருபர் பேசுகிறாங்கன்னு, என்ன விஷயமா பேசணும் நீங்கள், ஒரு பேட்டிக்காக அப்படின்னு. அவங்க பேட்டிலாம் கொடுக்குற மாதிரி இல்லை அப்படின்னு. சரி நீங்கள் யார் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்கிறதுக்குள்ளே இதை தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் கிடையாது, பேட்டி கொடுக்க மாட்டாங்கன்னு. நீங்கள் மேனேஜரான்னு கேட்குறதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா டொக்குன்னு ஒரு சத்தம். சரி விடவே கூடாது, என்ன தான் ஆனாலும் சரி ஈரா ஒரு இன்டர்வியூ பண்ணினேன். ஈராவே இதை மறுப்பு சொல்ல, ஏன்னா அப்போ ஈரா வந்து தொடர்ந்து பீக்கில் இருக்கிற நடிகை, நம்பா நாச்சி, தசதரன், அப்புறம் தொடரும், காதல் கோட்டை, இத்தனை படங்களை பண்ணிகிட்டு இருக்காங்க. பீக்கில் இருந்த ஒரு நடிகை வந்து ஒரு வழியாக கண்டுபிடிச்சி, அப்போல்லாம் என்ன சொல்கிற மாதிரி செல்ஃபோன்லாம் கிடையாது, ஷூட்டிங் ஸ்பாட் எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்ட்டு கேட்க ஆரம்பித்தோடனே இது மாதிரி வந்து ஒரு 2 நாள் கழித்து சென்னை சிஐடி நகர் பக்கத்தில் நந்தி ஹவுஸ்னு ஒரு வீடு இருந்தது. அங்கே வந்து ஒரு படத்தினுடைய படப்பிடிப்பு, அது ஈரா இருக்காங்க அப்படின்னு ஒன்று. ஓகே ஸ்பாட்டுக்கே போயிட்டோம்னா யாருக்குமே மறுப்பு சொல்ல மாட்டாங்க, மறுப்பு சொன்னால் கூட வந்து ஒரு 2-3 கேள்விக்காவது நம்ம வந்து ஆன்சர் வாங்கின்னு வந்துடலான்னு சொல்லி போனால் ஒரு ஹிந்தி படம் நடந்துக்கிட்டு இருந்தது. ரொம்ப பரபரப்பாக நடந்துக்கிட்டு இருந்தது. நான் போய் ஒரு மூலையாக நின்னாச்சு. அங்கேருந்து அசிஸ்டன்ட் டேரக்டர்லாம் நமக்கு தெரிஞ்சவங்க தான். அப்படியா போயிட்டு இருந்த சமயத்தில் நான் போயிட்டு நேராக என்ன பண்ணேன், போயிட்டு ஒரு இன்டர்வியூ உங்களை எடுக்கணும் மேடம், உங்கள் இது மாதிரி லேண்ட்லைன் வந்து காண்டாக்ட் பண்ணேன், சரியாக ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படின்னா. இல்லைங்க நான் ஊர்லேயே இல்லை, இப்போ தான் நான் வந்து பாம்பேலேருந்து இந்த படத்துக்கு ஒரு பேட்ச் ஒர்க்குக்காக இப்போ இங்கே எடுத்துக்கிட்டு இருக்காங்க, திரும்ப என்னால் பாம்பே போக முடியாதுன்னு. சரின்னு உட்காருங்கன்ட்டு ஒரு நிமிஷம் இருங்கன்னு அவங்க போனாங்க. திரும்ப வந்தாங்க. எதை பற்றி கேட்க போகிறீங்க அப்படின்னாங்க. முதல்ல அந்த பாசிட்டிவான கேள்வியெல்லாம் சொல்லுவேன் இல்லைங்களா, அதுக்கப்புறம் தான் கான்ட்ரவர்சியான கேள்வி. எதை ஒன்று கான்ட்ரவர்சியான கேள்வி கேட்டால் வேணான்னு சொல்லுவேன். பாசிட்டிவான கேள்வியோட முடிச்சிட்டேன். முடிச்சு எல்லாம் முடித்த பிறகு சரி ஒரு லஞ்ச் பிரேக்கில் வந்து நான் உங்க கூட இன்டர்வியூ கொடுக்குறேன், வெயிட் பண்ணுங்கள் அது வரைக்கும் அப்படின்னு ஒன்று ஓகேன்னு முடிவாயிடுச்சு. அதே போல் பார்த்திங்கன்னா முடிஞ்சு எல்லாம் அந்த இதெல்லாம் சீன்லாம் எடுத்து முடிச்சிட்டாங்க. ஒரு லஞ்ச் பிரேக்கில் வந்து அப்படி உட்காந்த உடனே எனக்கு பின்னாடி வந்து ஒரு ஆண் உருவம் அப்படி வந்து நின்றுது. வந்து நின்றுட்டு அப்படி பார்த்து நீங்கள் தான் லேண்ட்லைனில் ஃபோன் பண்ணதா அப்படின்னு அவர் பார்த்தா ஒரு நடிகர் பேர் சொல்ல விரும்பலை. ஆமாம் சார் அப்படின்னு எழுந்து வந்து, பாஸ் நான் தான் அவங்க பேட்டி கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டேன் இல்லைங்களா சார், சொன்னது நீங்கன்னு சொல்லி யாராக இருந்தால் என்னங்க, அவங்க நம்பர் தானே அது அப்படின்னு ஈரா கொஞ்சம் பதட்டமாகி, இருங்க இருங்க அவர் என்ன இல்லை என்ன கேட்பாங்கன்னு தெரியும், பேட்டி கொடுக்க மாட்டேன்னு சொல்லியாச்சு, சொன்ன பிறகு நீங்கள் வந்து மறுபடியும் மறுபடியும் வந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி கடைசி வரைக்கும் பேட்டி கொடுக்காம தடுத்ததே அந்த நடிகர் தான். அவர் பேர் சொல்ல விரும்பல. ரைட், இதெல்லாம் சினிமாவில் சகஜம். இது சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, ஸோ 2 நாளாக ஈரா போட்ட பதிவு, அதுவும் பார்த்திங்கன்னா நேற்றுலேருந்து அப்படின்ற ஒரு பதிவு ரொம்ப ஒரு மோசமான ஒரு பதிவாக, இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இந்த பதிவு ஏன், அது உண்மையிலே ஈரா தன்னுடைய சோஷியல் மீடியாவிலிருந்து போட்டிருக்காங்களா, வேற யாராவது அதை கிளப்பி விட்டுருக்காங்களா, எங்கேருந்து அந்த ஐடி வந்தது ஏதுன்னு தெரியல. குறிப்பாக அஜித் பத்மபூஷன் விருது வாங்குவோம் இந்த நேரத்தில் இப்படியாப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு, மோசமான குற்றச்சாட்டு ஏன் ஈரா தரப்பில் இருந்து வந்ததா அப்படின்ற ஒரு கேள்வி தான் வந்து. ஒரு மனுஷன் இந்த இது ரைட்டு எல்லாரும் எங்க ஈஸி, அதாவது வந்து புகழ், பணம், மற்றது மற்றது எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு ஈஸியான இடம் வந்து சினிமா. அதை பற்றி நான் பேசவே விரும்பல. அப்படி இருக்கும்போது செக்கச்செவேல்னு ஒரு நடிகர் சும்மா ஹேண்ட்ஸமாக வந்து அந்த சமயத்தில் அப்படியே அரும்பு மீசையோடு வந்து அறிமுகமாகறாருன்னா சும்மா இருப்பாங்களா? லவ் மேட்ரு, கிசு கிசு இதெல்லாம் நடக்கிறது சகஜமான ஒரு விஷயம். அதெல்லாம் ஒரு கட்டத்துக்கு முடிஞ்சு போச்சு. அந்த நடிகர் ஒரு பக்கத்தில் வந்து தனக்கு ஒரு அருமையான குடும்பம், ஒரு வாழ்க்கை. அவர் பார்த்தீங்கன்னா அவர் வந்து கார் ரேஸு, பைக் ரேஸு, படங்கள் அப்படின்னு அங்கே ஓடிக்கிட்டு இருக்காரு. இவங்களுக்கும் ஒரு திருமணம் ஆயிடுச்சு. அந்த திருமணம் வந்து ஒரு விவாகரத்தில் முடிஞ்சு போச்சு. அப்புறமா வந்து இதில் இடையில இல்லை, சமீபத்தில் கூட ஒரு ஃபோட்டோ கூட வந்தது, ஈராவுடைய ஃபோட்டோன்னு வந்து. இப்போ எப்படி இருந்த பேரழகி, இதயம் படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த படத்தினுடைய கதையை தாண்டி அதனுடைய மேக்கிங்கை தாண்டி ஈராவுடைய அந்த காட்டன் புடவையோடு வர அந்த அறிமுக காட்சி இருக்கு இல்லைங்களா, அப்படி நடந்து போகிற காட்சி, அதுக்காகவே பல பேர் போய் இப்போ ரிப்பீட் ஆடியன்ஸ் வாங்களே, அந்த படத்துக்கு ரிப்பீட் ஆடியன்ஸ் ஈராவாலே வந்தது வந்து. அப்படி ஒரு பேரழகியாக கொண்டாடப்பட்டவர்கள் வந்து ஒரு கட்டத்தில் இருந்திருக்கலாம். நான் டேரிங்காகவே அந்த ஈராவுடைய பதிவு என்ன அப்படின்னா, நான் ஒரு நடிகரை லவ் பண்ணேன், அவர் ஒரு இளம் நடிகர், அவரும் என்னை லவ் பண்ணார். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவருடைய தேவைக்கெல்லாம் என்னை பயன்படுத்திக்கிட்டார். அவருக்கு வந்து முதுகில் அறுவை சிகிச்சை நடந்தது. அவருக்கு பார்த்தீங்கன்னா அந்த பெட் பேன்லாம் வச்சு நான் வந்து பணிவிடலாம் பண்ணேன். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வந்து என்னை கேவலமாக ட்ரீட் பண்ணார், என்னை மோசமான அளவில் விமர்சனம் பண்ணார். அப்புறம் வந்து அவருடைய மேட்ரு, அதாவது எங்கள் 2 பேர் செய்தியும் வந்து வெளியே வரக்கூடாதுன்னு மீடியாக்களை தன்னுடைய ஆளுமையின் கீழ் வச்சுருந்தார் அவர். இப்படியா சொல்லி என்னை எப்போ திருமணம் பண்ணிக்க போகிறீங்க அப்படின்னா, உன்னை விட ஒரு கேவலமான வேலைக்காரியை கல்யாணம் பண்ணி பண்ணி உன்னை நான் திருமணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னதாக பேரே குறிப்பிடாமல் இப்படி ஒரு பதிவு, அதை போட்டு எல்லாரும் ஆளாளுக்கு இது பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் வந்து அவருக்கு வேண்டப்பட்ட நடிகர், இவருக்கு வேண்டாத நடிகர், இவர் இவருடைய ஆள் அவருடைய ஆளுன்னு வந்து இதுவே வேணாங்க. வந்து நான் ஓப்பனாகவே அஜித்தை தான் சொல்கிறாங்க, அஜித்தை தான் இது வந்து போட்டு இது பண்ணிகிட்டு இருக்காங்க. ஈராவுடன் அஜித் வந்து காதல் கோட்டை தொடரும்னு ஒரு படத்தில் நடிச்சார். காதல் கோட்டையில் பொறுத்து பார்த்தீங்கன்னா மெயின் கதாநாயகி வந்து தேவயானி தான். இவங்க ஒரு சாங்க்கோ ஒரு ஃப்ளாஷ்பேக்கோ வருவாங்க வந்து ஈரா. அப்புறம் வந்து தொடரும் படம் நம்ம இவர் ரமேஷ் கண்ணா டைரக்ஷன், KS ரவிக்குமாரோடைய அசிஸ்டன்ட், இப்போ திரைப்பட நடிகராக இருக்கிற ரமேஷ் கண்ணாவோட உண்மையிலே பிரமாதமான படங்க வந்து தொடரும் வந்து ஒரு ஃபேமிலி சப்ஜெக்ட் வந்து அஜித் நடித்த ஃபேமிலி முக்கியமான ஃபேமிலி சப்ஜெக்ட் இந்த படம் தான் நினைக்கிறேன் நான் வந்து. அதுலேயும் வந்து ஈரா நடிச்சிருப்பாங்க. அப்புறம் சில படங்கள் வேடன், நம்ப அண்ணாச்சி, இது மாதிரி படங்கள்லாம் இருந்தப்போ ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஏன் இந்த மாதிரியான ஒரு ஒரு அப்பட்டமான ஒரு பழி சுமத்தல், அதுவும் ஒரு குறிப்பிட்ட நடிகர் மீது, அவர் ஒரு உச்சத்தில் இருக்கார், இன்றைக்கி எல்லாரும் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் பேரே குறிப்பிடலைன்னா கூட சரி, 90களில் கிசு கிசு எழுதியே இருக்கிறோம். 90களில் அவ்வளோ பரபரப்பாகவும் நடந்திருக்கு. அஜித்தையே டேரிங்காகவே கேள்வி கேட்டிருக்காங்க வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. அஜித்லாம் கோவப்பட்டுலாம் இருக்கார். நான் சொல்கிறது என்னென்னா, இப்போ இருக்கிற அஜித்லாம் வேறங்க வந்து. இப்போலாம் இருக்கிற அஜித் வந்து உண்மையிலே வந்து சொல்லுவாங்க இல்லைங்களா, மாணிக்கமாக இருக்கார். அப்போ வந்து பாட்ஷாவாக இருந்தவர் வந்து அப்படியேப்பட்ட நபர். முணுக்குனா கோபம், முணுக்குனா அடி, யாரையும் எதை பற்றியும் கவலைப்படாத ஒரு கேரக்டரு. ஆமாம் நான் லவ் தான் பண்ணுறேன், என்ன பண்ணுறீங்க இப்போ அப்படின்லாம் கேட்கக்கூடிய ஒரு நபர் வந்து சில பேர் நெருங்கவே மாட்டாங்க. அப்படி இருந்த அஜித் கிட்டேயே இந்த கேள்வியெல்லாம் கேட்டப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மழுப்பில் சிரித்து பதில் சொல்லி சொல்லாமல் போயிட்டார். இது என்னன்னு சொல்கிறது வந்து அந்த நேரத்தில் அந்த வயசு, அதை தாண்டிய அந்த கவர்ச்சி, இதெல்லாம் ஒன்று சேர்ந்தது தான் வந்து. இது முடிஞ்சாச்சு. அதன் பிறகு வந்து ஈராவுக்கு வந்து பெரிய வாய்ப்பெல்லாம் கிடையாது. முதல்ல ஈரா யார் அப்படின்னா வந்து அருமையாக தமிழ் பேசக்கூடிய ஒரு தமிழ் நடிகை. முழு பேர் வந்து ஈரா ராஜகோபாலன். சென்னையை சேர்ந்தவங்க. அவங்க அப்பா வந்து ஒரு இராணுவ அதிகாரி, கிறிஸ்துவ கல்லூரியில் படித்தவங்க. அவங்க அப்பா இராணுவ அதிகாரியாக இருக்கிறதுனால ஒவ்வொரு ஊராக ஒவ்வொரு ஊராக ஒவ்வொரு ஊராக மாற்றலாகி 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 போவாங்க. அப்படி ஒவ்வொரு ஊராக ஒவ்வொரு மாநிலமாக போகும்பொழுது தொடர்ச்சியாக அவங்க வந்து எல்லா மொழியும் கற்றுக்கிட்டாங்க. குறிப்பாக ஈராவுக்கு வந்து ரொம்ப இங்கிலீஷ் சூப்பராக பேச தெரியும். அந்த இங்கிலீஷ் பேச தெரிஞ்சதுனால பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டிஸ்ட் இங்கிலீஷ் பேச தெரிஞ்ச ஹீரோக்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க மேலே ஒரு தனி கவனம் வரும். நீங்கள் ராமராஜனும் கௌதமியும் வந்து நடித்தப்போ வந்து லாங்குவேஜ் ப்ராப்ளம். ஏன்னா ராமராஜனுக்கு இங்கிலீஷ் தெரியாது, கௌதமிக்கு வந்து தமிழ் தெரியாது. அந்த லாங்குவேஜ் ப்ராப்ளத்தில் இடையில அசிஸ்டன்ட் டைரக்டர் தான் மாட்டிக்கிட்டு இவங்களுக்கு வந்து டிரான்ஸ்லேஷன் பண்ணி சொல்லி கொடுத்து நிறைய படங்கள்லாம் பண்ணியிருக்காங்க வந்து. அவங்க மேலே கிசு கிசு இருக்குது. ஆனால் ஈரா இங்கிலீஷ் பேசுறது பார்த்தீங்கன்னா அஜித்துக்கு ரொம்ப பிடிக்கும். அஜித் 10th வரைக்கும் படிச்சிருக்காருன்னா இங்கிலீஷ் ஃப்ளூயண்ட்டாக பேசக்கூடியவர், அது ரொம்ப பிடிச்சி போயிடும். இன்னொரு நடிகரை நான் சொல்கிறேங்களா, ஏன்னா அவர் பேர் சொல்ல விரும்பலன்னு சொல்கிறதுக்கான காரணம் தான் வேணாம். அவரும் பிரமாதமாக பேசுவார் வந்து, அவரும் வந்து அருமையாக பேசக்கூடியவர். ஈராவுக்காக தனி பங்களாவே வாங்கி கொடுத்துருந்தார் வந்து ஈசிஆரில். இப்படி சென்னையில் பிறந்து சென்னையில் வளர்ந்து தமிழ் கற்றுக்கிட்டு பல ஊர்களில் போய் அந்த இராணுவ அதிகாரம் இருந்தப்போ இங்கிலீஷும் மற்ற மொழிகளும் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு சினிமாவில் எனக்கு தெரிஞ்சு சுபாஷ் கைன்னு நினைக்கிறேன் ஃபஸ்ட்டு ஹிந்தியில் நடிக்க கூப்பிட்டப்போ I don't care, எனக்கு நடிக்க விருப்பம் இல்லை, நான் வந்து ஏர்ஹோஸ்ட் ஆக போகிறேன் அப்படின்னு சொன்ன ஒரு நபர் வந்து ஈரா. அப்படி இருக்கும்பொழுது இதயம் படத்துடைய கதை அந்த கதையை சொல்லி அதில் தான் வந்து மெல்ட் ஆனது ஈரா. கதிர் தான் அந்த கதையை சொன்னார். ஒன்றும் இல்லை, ஒன்லைன் முரளிக்கும் அதான் வந்து என்ன அந்த கதையோட இதுன்னா, மதுரையிலேருந்து, மதுரைக்கு பக்கத்துலேருந்து ஒரு கிராமத்துலேருந்து ஒருத்தன் படிக்கிறதுக்காக, மெடிக்கல் காலேஜ் படிக்கிறதுக்காக சென்னைக்கு வரான். சென்னைக்கு வந்து அவன் படிப்பை முடிச்சுட்டு திரும்ப சொந்த கிராமத்துக்கு போகும்போது நோயாளியாக போகிறான். ஏன் அப்படின்னு ஒரு கேள்வி, காதல் அப்படின்னு. இவ தான் ஒன்லைன். இதில் தான் ஈராவை விழுந்து போனது வந்து. இதயம் படத்துடைய வெற்றி, இதயம் படத்தினால் வந்து ஈராவுக்கு கிடைத்த புகழ் எல்லாமே தெரியும். அதன் பிறகுதான் இந்த ரெண்டு நடிகர்களுடைய கிசுகிசு பெரிய அளவில் பேசப்பட்டது. அதில் ஒரு நடிகர் பயங்கரமாக கோவலாம் பட்டார் வந்து, கோவலாம் பட்டார், இதெல்லாம் பண்ணார். அஜித் கூட கிசுகிசு பேசப்பட்டது, ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க, அவரை ஓடி போய் திருநெல்வேலியிலே அவங்க ரகசிய கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இந்த மாதிரியான வதந்திகள்லாம் வந்தபொழுது தான் அமர்க்களம் படம், அமர்க்களம் படத்திற்கு பிறகு ஷாலினியை லவ் பண்ணி அதன் பிறகு நல்ல ஒரு குடும்பத் தலைவனாக இன்றைக்கி வந்து சிஎஸ்கே மேட்ச் பக்கத்துலேருந்து, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பத்மபூஷன் விருது வாங்குறதுலேருந்து, கார் ரேஸில் வந்து தன் குடும்பத்தோடு கொண்டு போய் உட்காதுலேருந்து, இதெல்லாம் வந்து அவருடைய வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. இந்த நேரத்தில் ஈரா தரப்பிலிருந்து இல்லை ஈரா போட்ட பதிவாக வந்த இந்த திட்டமிட்ட கேவலமான ஒரு பதிவு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா? எவ்வளோ பெரிய இது! ஈராவுக்கே 50 வயசாகி போயிருக்கேன் இப்போது. ஏன்னா அவங்களுக்கும் ஒரு திருமணம் நடந்து அந்த திருமணம் வந்து ஒரு விவாகரத்தில் முடிஞ்சு போச்சு. எனக்கு தெரிஞ்சு கடைசியாக ஈரா நடித்த படம் மொத்தமாகவே வந்து அதுக்கப்புறம் ஒதுங்கிட்டாங்க. வந்து 99வது வருஷத்தில் வந்து சுயமரம்னு ஒரு படம். அந்த படத்தோடைய இது என்னென்னா 24 மணி நேரத்தில் அந்த படத்தை எடுத்து முடித்தாங்க. 24 ஹவர்ஸில். அது ஒரு கிண்ண சாதனை படம். கிட்டத்தட்ட ஒரு 5 டைரக்டர்கள் எடுத்தாங்க. ஒவ்வொருத்தராக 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 பார்ட்டை எடுத்து அதை கடைசியில் ஜாயின் பண்ணி அந்த படம் சூப்பராக இருக்கும். அது ஒரு மாதிரி கே சுபாஷ்லாம் கூட ஒரு பார்ட் டைரக்ட் பண்ணியிருந்தார் வந்து. அதில் தான் ஈரா நடிச்சு அதோ சினிமா விட்டே ஒதுங்கியாச்சு. இப்படி இருக்கும் பொழுது இந்த பதிவு ஒரு மனுஷன், அதுவும் 2026இல் அடுத்தடுத்த படங்கள், அடுத்தடுத்த கார் ரேஸில் வெற்றி, அடுத்தடுத்த அவருடைய கவனம் வேறு மாதிரி போயிட்டு இருக்கும்போது திட்டமிட்டு இந்த மாதிரியான ஒரு கேவலமான ஒரு பேர் போடாத இந்த பழி சொல் தேவைதானா? இது என்ன வந்து இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் 54 வயசாகுது, அவருக்கு ஒரு குடும்பம்னு இருக்குது. இப்போ கொண்டு வந்து அதெல்லாம் போட்டு நான் வந்து அறுவை சிகிச்சையில் இருந்தீங்க, படுத்த படுக்கையாக இருந்தீங்க, பெட்பேன் வச்சவங்களுக்கு நான் தான் பணிவிட பண்ணேன், அப்புறம் மீடியாவில் உங்கள் ஆளுமை கீழே வச்சு எனக்கு எதிராக நியூஸ் போட வச்சிங்க, இதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம் வந்து? ஈரா போட்டிருந்தா அவங்க ஐடியிலே வந்து போட்டிருக்கலாம். இவ்வளோ காலத்துக்கு அப்புறம் வந்து சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? அவங்களுக்கு என்ன கடுப்பா என்ன? பாஸ் is pass, முடிஞ்சது முடிஞ்சு போனது தான் வந்து இன்னைக்கு காலகட்டத்தில். இது என்னென்னா எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அஜித் என்ற ஒரு தனி மனிதர் மீது ஒரு என்ன சொல்கிறது, கோடான கோடி ரசிகர்களை கொண்டுள்ள அவர் மீது வீசப்பட்ட சேராக தான் நான் நினைக்கிறேன் வந்து. அதெல்லாம் அந்த இதெல்லாம் வந்து அஜித் தரப்புலேருந்து தொடச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க வந்து. ஏன்னா இது ஒரு காலத்தில் உண்மை இருந்தது. நான் கூட ஒரு தடவை இவர் அகத்தியன் கிட்ட பேசிகிட்டு இருக்கும்பொழுது, காதல் கோட்டை ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கும்பொழுது, ஈரா அஜித்து பிரச்சனை வந்தது. வந்து படமே வந்து ஒரு ஷூட்டிங்கே ஒரு 5 நாள் தள்ளி போயிடுச்சுங்க, பக்குன்னு ஆகி போச்சு, ராஜஸ்தானில் வச்சு எடுத்துக்கிட்டு இருக்கோம், அப்படியே ஆகி போச்சு அப்படின்னு சிவசக்தி பாண்டியன் அதை வந்து ஒரு தடவை சொல்லிட்டு இருந்தார் வந்து. அந்த சமயத்தில் தொடங்கினது தான் வந்து தொடரும் படத்தில் வந்து இன்னும் அதிகமாக பேசப்பட்டது. அதான் சொல்கிறேன் நான் வந்து, இதை விட கேவலமான விஷயங்கள், இதை விட மோசமான சம்பவங்கள்லாம் சினிமாவில் இருக்கிறது. அதையெல்லாம் அப்படியே அப்படியே அந்த அந்த நேரத்தில் தான் இன்றைக்கி சினிமான்னு தெரியறதுனால தான் வெளியே தெரியுது, மற்ற துறையெல்லாம் இது இல்லாமலாக இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது ஏன் ஈரா பெயரில் இப்படி ஒரு அசிங்கத்தை அஜித் மீது நீங்கள் சுமத்துகிறீர்கள், சுமத்தி உள்ளீர்கள்? யார் பார்த்த வேலை இது? இந்த கேவலமான வேலை நான் இவர் அவருன்னு சொல்லலை வந்து, ஏன்னா இது அபாண்டமாக வேறு யார் மேலேயும் கூட பழி கூட போட முடியாது. இந்த பழி போடுறதுக்காக வேறு யாராவது கூட பண்ணியிருக்கலாம் வந்து. நான் சொல்கிறது விஜய் தரப்புலேருந்து பழி போடுறதுக்காக கூட பண்ணியிருக்கலாம் வந்து. ஏன்னா அப்படி நினச்சிருந்தா விஜய்க்கும் அஜித்துக்கும் பயங்கரமான பீக்கில் ஒரு போட்டி இருந்தது இல்லைங்களா, அப்பயே இந்த மாதிரி பழியை போட்டிருக்கலாமே. அதெல்லாம் தாண்டி ஒரு கேவலமான செயல், கேவலமான செயலை அஜித் ரசிகர்களாகட்டும் விஜய் ரசிகர்களாகட்டும் இடது கையில் அதை வந்து ஹேண்டில் பண்ணிட்டு போய்கிட்டே இருப்பார்கள் என்பதுதான் உண்மை. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.